அவர் நிறைவாய் ஆசீர்வதிக்க இறைவேண்டல் புரிகிறோம். உங்களுக்கு தெரிந்த ஒரு செய்திதான். கிபி 1300வது ஆண்டை திருத்தந்தை எட்டாம் போனிஃபஸ் முதன் முதலாக ஆண்டவரது மீட்பின் புனித ஆண்டாக கொண்டாட அழைத்தார். அது முதல் ஒவ்வொரு 100வது ஆண்டிலும் மீட்பின் புனித ஆண்டாக கொண்டாடப்பட்டு வந்தது. பின்னர் அது 50 ஆண்டுகளுக்கு ஒரு முறையும், அதனை தொடர்ந்து 25 ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் மீட்பின் யூபிலி ஆண்டாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கடந்த 2000வது ஆண்டை புனித திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் மீட்பின் யூபிலி ஆண்டாக கொண்டாடினார். திருத்தந்தை பிரான்சிஸ் 2025ஆம் ஆண்டை பில்கிரிம்ஸ் ஆஃப் ஹோப், அதாவது எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக என்ற விருது வாக்கோடு மீட்பின் யூபிலி ஆண்டாக கொண்டாட நம்மை பணித்திருக்கிறார். இது இந்த ஆண்டு டிசம்பர் திங்கள் 24ஆம் தேதியிலிருந்து ஆரம்பித்து 2026ஆம் ஆண்டு திருக்காட்சி விழாவோடு நிறைவு பெறுகிறது. எனவே இந்த மீட்பின் யூபிலி ஆண்டிற்கான தயாரிப்பிற்காக 2023ஆம் ஆண்டை இரண்டாம் வத்திக்கான் சங்க பாஸ்டரல் டாக்குமெண்ட் மேய்ப்பு பணிக்கான ஆவணமாகிய கௌதியம் எட் ஸ்பெஸ் இன்றைய உலகில் திரு அவை ஆழமாக அதனை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பிற்குரிய ஆண்டாக பயன்படுத்த அழைப்பு விடுத்தார் கடந்த ஆண்டு. இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டை சிம்பனி ஆஃப் பிரேயர் எனப்படும் இறைவேண்டலின் ஆண்டாக கொண்டாட பணித்துள்ளார். இந்த பின்புலத்தில் நம் பங்கின் பவள விழா ஆண்டில் இந்த பெருவிழாவின் நவநாட்களில் இறைவேண்டலை புவிமையப்படுத்தும் விதத்தில் நமது சிந்தனைக்கான கருப்பொருளை தேர்வு செய்து இந்த நவநாட்களில் தியானித்து வருகிறோம். இறைவேண்டலின் உச்சம் நற்கருணை. இது இன்றைய சிந்தனைக்கான கருப்பொருள். வேறு விதமாக இதனை கூறினால், ஜெபத்தின் உன்னத வடிவம் இந்த நற்கருணை. Eucharist is the highest form of prayer. It is the summit of prayer. ஜெபத்தின் அல்லது இறைவேண்டலின் வல்லமை என்ன என்பதை நாம் நமது அனுபவத்திலே உணர்ந்திருப்போம். இன்று பங்கிலிருந்து அருள் தந்தையர்களும் துறவற சகோதர சகோதரிகளும் இறை அழைத்தலை ஏற்று இறைபணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது உங்களுடைய ஜெபம், உங்கள் ஒவ்வொருவருடைய ஜெபம். இன்று தந்தை அவர்கள் ஒரு பட்டியலிட்டார் அல்லவா? இத்தனை பேர் பல இடங்களிலே இன்று அருள்பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அந்த இறைவேண்டல் உங்களுடையது.
உங்கள் ஒவ்வொருக்குரியவர், உங்கள் ஒவ்வொருவருக்குரியது. எனவே இன்று நன்றியோடு உங்களை நினைத்து பார்க்கிறோம், நம் ஆண்டவரை நினைத்து பார்க்கிறோம். இந்த பங்கிலிருந்து இத்தனை மக்கள் இறை ஊழியர்களாக பல இடங்களிலே பணியாற்றுகிறார்கள் என்றால் ஆண்டவர் நமக்கு செய்த மாபெரும் கருணை. அதைத்தான் இன்று நான் நினைவு கூறுகிறேன். எப்படி நான் இந்த இறை அழைத்தலுக்குள் நுழைந்தேன், ஆண்டவர் எப்படி என்னை அழைத்தார் என்பதை பற்றி தான் நான் எனக்கு முதலிலே இறை வேண்டலின் ஆண்டு என்று சொன்ன உடனே அது நினைவுக்கு வந்தது. நமது RC பள்ளி நடுநிலை பள்ளியிலே 8ஆம் வகுப்பை முடித்த பிறகு குருவாக வேண்டும் என்ற விருப்பத்தில் 45 ஆண்டுகளுக்கு முன்பாக, ஏறத்தாழ 45 ஆண்டுகளுக்கு முன்பாக, அதாவது 1979ஆம் ஆண்டு இதே மே மாதத்தில் நற்கருணை ஆசிரியர் முடித்த பிறகு எனது தாய் ரோஸ்மேரி அம்மாவோடு அருள் தந்தை மத்தாய் அவர்களை சந்திக்க நாங்கள் சென்றோம். இறை அழைத்தல் முகாம் ஏப்ரலிலே முடிந்திருக்கும் என்று தந்தை அவர்கள் கூற, இருப்பினும் அவரது பரிந்துரை கடிதத்தோடு அடுத்த நாள் காலையில் எனது மூத்த பலனின்றி போகவில்லை. இன்று இத்தனை மக்கள், இத்தனை அருட்சகோதரிகள், அருட்தந்தையர்கள் இங்கெல்லாம் வருகிறார்கள் என்றால், இங்கிருந்து இந்த மண்ணிலிருந்து வருகிறார்கள் என்றால், மண்ணின் மைந்தர்களுக்காக இந்த நாளை தந்தை அவர்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள் என்றால், உங்களுடைய ஜெபம் ஆண்டவரிடத்தில் நீங்கள் கேட்ட அந்த வேண்டுதல் கேட்கப்பட்டிருக்கிறது. இன்று நான் உங்கள் முன்னால் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றால், ஆண்டவருடைய திருமுன்னிலையில் நின்று பேசிக் கொண்டிருக்கின்றேன் என்றால் உங்களது ஜெபம். ஜெபிக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த இறை அழைத்தல் ஆண்டே, இந்த இறை அழைத்தல் ஆண்டிலே நாம் இந்த ஜெபத்திற்காக அதனை நாம் ஆழமாக உணர்ந்து அதை ஆண்டவரிடத்திலே சமர்ப்பிக்க வேண்டுகிறேன். ஆக இந்த ஜெபம் என்று சொல்கின்ற போது அதுதான் எனக்கு உண்மையிலே நினைவுக்கு வருகிறது. உங்கள் ஒவ்வொருடைய ஜெபமும் வீண் போகவில்லை, போகாது. ஆக இந்த ஜெபம் என்று சொல்கின்ற போது பல விதங்களிலே நாம் ஜெபிக்கிறோம். உன்னத இறைவனை போற்றி புகழும் புகழ்ச்சி ஜெபமாக இருக்கலாம், அவரை ஆராதித்து வழிபடும் ஆராதனை ஜெபமாக இருக்கலாம், தவறு செய்ததற்காக குற்றங்களுக்காக மன்னிப்பு கேட்கக்கூடிய மன்னிப்பு ஜெபமாக இருக்கலாம், நமது தேவைகளை முன்னிட்டு செய்யும் மன்றாட்டு ஜெபமாக இருக்கலாம், இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி கூறுகின்ற நன்றி ஜெபமாக இருக்கலாம், பிறருக்காக பரிந்துரைக்கும் ஜெபமாக இருக்கலாம். அதைத்தான் இந்த அருட்சகோதரிகள் செய்தார்கள். இப்படி எந்த வகை ஜெபமாக இருந்தாலும் அடிப்படையில் என்ன இருக்க வேண்டும் என்று தெரியுமா? அன்பு உறவின் அடிப்படையில் தொடர்பில் இணைந்துள்ள ஒன்றிப்பு, கம்யூனியன். யாரோடு? இறைவனோடு ஒன்றிப்பு. அந்த கம்யூனியன் இருக்க வேண்டும். அந்த ஒன்றிப்பும் அன்பு உறவில் மலர்ந்த தொடர்பு பரிமாற்றமும் தான் அடித்தளம் இந்த ஜெபத்திற்கு. இந்த இறைவேண்டலுக்கு அடிப்படையாக இருப்பதே இதுதான். இந்த ஒன்றிப்பு என்று சொல்கிற போது இது ஒரு மனநிலை, ஆட்டிடியூட், மைண்ட் செட். இந்த இறைவேண்டல் தொடக்கத்திலேயே நாம் என்ன செய்கிறோம்? ஜெபிக்கின்ற போது இறைவனுடைய பிரசன்னத்தை உணர்கிறோம். அந்த இறை பிரசன்னத்திலே நான் இருக்கிறேன், ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், நற்கருணைநாதர் இருக்கிறார் என்றெல்லாம் நாம் ஜெபிக்கிறோம் அல்லவா? இந்த ஜெபம் இறைவனுடைய பிரசன்னத்திலே நாம் இருக்கிறோம் என்பதுதான், அதை உணர்வதுதான் அங்கே அந்த ஒன்றிப்பு. எனவே இதை நான் இந்த மனநிலையிலே உருவாக்குகிறேன். ஜெபிக்கின்ற போது அதுதான் நடக்கிறது. இவ்வாறு நான் இறைவனோடு நான் ஒன்றிக்கிறேன். இந்த ஒன்றிப்பு மிக அவசியமானது, அடிப்படையானது. அதனைத் தொடர்ந்து ஒரு பரிமாற்றம் இருக்கும், தொடர்பு பரிமாற்றம் இறைவனோடு. அதுதான் கம்யூனிகேஷன். நான் ஆண்டவரிடத்திலே அந்த சொன்னேன், புகழ்ச்சி, நன்றி, மன்னிப்பு, பரிந்துரை, இப்படி பல விதங்களிலே அந்த பரிந்துரை ஜெபம், அந்த தொடர்பு பரிமாற்றம் அங்கே நடக்கும். ஆக அதை எனக்கும் இறைவனுக்கும் உள்ள அந்த அன்பு உறவை பொறுத்து அது நடக்கும். என் ஆண்டவர் எனக்குரியவர், நான் கேட்டால் நிச்சயமாக கொடுப்பார் என்ற அந்த நம்பிக்கை எனக்கு இருந்ததென்றால் இந்த தொடர்பு பரிமாற்றம் மிக எளிதாக இருக்கும், நம்பிக்கையின் அடிப்படையில் இருக்கும். இல்லை என்றால் தயக்கத்தோடு நான் இருப்பேன். என் ஜெபம் கேட்கப்படுமா? ஒரு நம்பிக்கை தளர்ச்சி இருக்கும். ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்பாரா? ஒரு சந்தேகத்தோடு நான் ஜெபிப்பேன். ஏனென்றால் அங்கே உறவு இல்லை, அன்பு உறவு இல்லை. எனக்கும் ஆண்டவருக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த உறவு அடிப்படையில் இருக்கக்கூடிய அது இல்லை. ஜெபத்தில் அது மிகவும் முக்கியமானது. எனவே அந்த அன்பு உறவில் எழுந்த அந்த தொடர்பு பரிமாற்றம் தான் ஆண்டவரோடு நாம் இன்னும் அதிகமாக ஆழப்படுவதற்கு உதவியாக இருக்கும். இது இறைவேண்டல். இந்த இறைவேண்டலின் உச்சம் நற்கருணை. நற்கருணை இதே நிகழ்வுகள் நடக்கின்றன. அதைத்தான் உங்களிடத்தில் பகிர விரும்புகிறேன். யாரிடத்தில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறதோ, யாரிடத்தில் நம்பிக்கை வைத்து நான் இறைவேண்டல் புரிகின்றேனோ அவரே அங்கே இருக்கிறார். இந்த நற்கருணையில் அதுதான் நடக்கிறது. இறைவேண்டல் செய்கின்ற போது அது ஒரு மனநிலை. ஆனால் இங்கே அந்த கம்யூனியன் எப்படி இருக்கிறது தெரியுமா? அவர் என்னிலே வருகிறார், என் உடலோடு இணைகிறார், நான் அவரை உட்கொள்கிறேன். அவருடைய உடல் என்னுடைய இதயத்தோடு இணைகிறது, என் உடலோடு இணைகிறது. அப்படி என்றால் அது எத்தகைய ஒரு இறை பிரசன்னம், எத்தகைய ஒரு ஒன்றிப்பு! அதுதான் இந்த நற்கருணையில் நடக்கிறது. ஏனென்றால் அது உச்சமாக இருக்கிறது. இறைவேண்டலுடைய உச்சமாக இந்த நற்கருணை இருக்கிறது. எனவே ஆண்டவர் என்னோடு, இது வெறும் மைண்ட் செட் அல்ல, ஆட்டிடியூட் இல்லை, மனநிலை அல்ல, அவரே இருக்கிறார், அவரே என்னுள்ளே வருகிறார், அவரை நான் உட்கொள்கிறேன். எனவே அவருக்கும் எனக்கும் இல்லை எந்த வேறுபாடு, எந்த ஒரு அங்கே பிரிவு இல்லை. என்னில் ஒன்றாகிறார், என்னில் ஒன்றாகிறார். ஆக என்னோடு ஒன்றித்திருக்கின்ற இயேசுவோடு நான் இப்பொழுது துணிச்சலோடு உரிமையோடும் நான் பேசுவேன். இப்பொழுது இந்த இறைவேண்டல் இருக்கிறது அல்லவா, அந்த நற்கருணை நாதரோடு நான் செய்கின்ற இறைவேண்டல் அது பன்மடங்கு அதிகமாக இருக்கும். இதை நான் உணர்ந்து செய்கின்ற போது, ஆக இது எப்படிப்பட்ட ஒரு இறைவேண்டலாக இருந்தாலும் அதற்கு அளப்பரிய ஆற்றல் இருக்கும். இரண்டாவதாக இந்த இறைவேண்டலில் என்ன நடக்கிறது தெரியுமா? அந்த அன்புறவை பொறுத்து தொடர்பு பரிமாற்றம் நிகழ்கிறது என்று கூறினார் அல்லவா, அந்த அன்புறவை நாம் ஆழப்படுத்த வேண்டும். இதற்கு என்ன வழி? அந்த கட்டளைகளுக்கு, அவரது கட்டளைகளுக்கு பணிந்து நடக்க வேண்டும். அவருடைய கட்டளைகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். எப்படி? கீழ்ப்படிதலின் வழியாக. இறைவனோடு நமக்கு உள்ள அந்த உறவு அந்த கீழ்ப்படிதலின் வழியாக மேம்படும், வலுப்பெறும். ரோமையருக்கு எழுதிய மடல் 5:19 ஒரு மனிதரின் கீழ்ப்படியாமையால் பலர் பாவிகளானது போல ஒருவரின் கீழ்ப்படிதலால் பலர் கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆனார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவினுடைய கீழ்ப்படிதல் தான் கடவுளுக்கு நாம் ஏற்புடையவர்களாவதற்கு பேருதவியாக இருந்தது. எபிரேயருக்கு எழுதிய மடல் 5:8 அவர் இறைமகனாய் இருந்தும் துன்பங்கள் வழியே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். அவர் கற்றுக்கொண்டார். அதைதான் பிலிப்பியருக்கு எழுதிய மடல் 2 இரண்டாவது பிரிவிலே 6-8 முடிய உள்ள இறைச்சொற்றொடர்களிலே நாம் வாசிக்கிறோம். கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையை தாழ்த்தி கொண்டார். எனவே அவர் உயர்த்தப்பட்டார். ஆக இறைவன் சட்டங்களுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து நடப்பதன் வழியாக இறைவனோடு உள்ள அந்த அன்பு உறவை நாம் வலுப்படுத்துகிறோம். இதனால் இந்த இறைவேண்டலிலே நம் தொடர்பு பரிமாற்றம் ஆழமானதாக இருக்கும், நம்பிக்கை நிறைந்ததாக இருக்கும், நெருக்கம் மிக்கதாக இருக்கும். இப்பொழுது நற்கருணையில் அது எப்படி உச்சநிலை அடைகிறது? நற்கருணை ஏற்படுத்திய அந்த இறுதி இரவு உணவிலே வாசிக்க கேட்ட நற்செய்தியிலே இருக்கக்கூடியது இயேசு சொன்னது, இது என் உடல், இது என் ரத்தம், இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று சீடர்களுக்கு அவர் வேண்டுகோள் கொடுக்கிறார். நினைவாக செய்யுங்கள். இப்பொழுது ஒவ்வொரு முறையும் நாம் திருப்பலி நிறைவேற்றுகின்ற போதும் அதிலே நாம் பங்கு பெறுகின்ற போதும் இயேசு கொடுத்த இந்த கட்டளையை நாம் கடைபிடிக்கின்றோம். தகுதியான உள்ளத்தோடு நிறைவேற்றும் போதும், தகுதியான உள்ளத்தோடு அதிலே நாம் பங்கேற்கின்ற போதும் அவரது வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாம் அந்த பலியை ஒப்புக் கொடுப்பதன் மூலம் நமது உறவு வலுப்பெறுகிறது. இதிலே தான் இறை வேண்டலிலிருந்து நற்கருணை எவ்வளவு உச்சத்திற்கு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இது நற்கருணை இயல்பாக நடக்கின்ற ஒரு நிகழ்வு. மூன்றாவதாக, இறைவேண்டல் நமது ஆன்மீக வாழ்வை மேம்படுத்த உதவ வேண்டும். ஜெபம் செய்கிறோம் என்றால் நமது வாழ்வு மேம்பட வேண்டும். நமது வாழ்வு பிறருக்கு முன் உதாரணமாக, ஒரு முன் உதாரணமான வாழ்வாக, கிறிஸ்துவுக்கு சான்று பகர்கின்ற வாழ்வாக அது துணை புரிய வேண்டும். எது? இறைவேண்டல். இல்லை என்றால் என்ன பிரயோஜனம்? ஆக பிறர் மைய வாழ்வாக இது மாற வேண்டும்.
இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க? தினசரி கோவிலுக்கு போறாங்க, திருப்பலியிலே பங்கு பெறுறாங்க, ஆனால் அவங்க வாழ்க்கை இப்படித்தானே இருக்கிறது என்று குறை கூறுவதற்கு வழிவகுக்கும். அது இறைவேண்டல் புரிகின்ற போது அது நம் வாழ்வை பாதிக்க வேண்டும், வாழ்விலே மாற்றத்தை உருவாக்க வேண்டும், என்னுடைய செயல்பாடுகளில் அது மாற்றத்தை உருவாக்க வேண்டும். ஆனால் இது நற்கருணையில எப்படி நிகழ்கிறது தெரியுமா? லூக்கா நற்செய்தி 22வது பிரிவு 17, 19 இறை சொற்றொடர்களே, இயேசு அந்த இரா உணவில கிண்ணத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி சீடர்களை இதை பெற்று உங்களுக்குள்ளே பகிர்ந்து கொள்ளுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கூறுகிறார். அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அதை பிட்டு அவர்களுக்கு கொடுத்து இது உங்களுக்காக கொடுக்கப்படும் எனது உடல் என்று கூறுகிறார். ஆகிய இங்க இரண்டு, தன்னை பிடுவதும் தனக்குள்ளதை பிறரோடு பகிர்வதும் நற்கருணையின் இயல்பு தன்மை. இது சாட்சிய வாழ்வு. இறைவேண்டலிலே எதை நாம் சாட்சிய வாழ்வாக நினைக்கின்றோமோ அது நற்கருணை இயல்பாக இருக்கிறது, இயல்பு தன்மையாகவே இருக்கிறது. எனவே தன்னை தியாகம் செய்வது அதுதான் பிடுதல். பிறர் நலத்தை மையப்படுத்தி நான் வாழ்வது, பிறருடைய நலத்திற்காகவே நான் வாழ்வது, அதுதான் அந்த வாழ்வை சுற்றி பகிர்வது. இது நற்கருணையிலே இருக்கிறது. ஆக நற்கருணையினுடைய இந்த பரிமாணம் ஒன்று இருக்கிறது. நாம் 1 கொரிந்தியர் 10:17 நாம் வாசிக்கிறோம், நாம் பலராயினும் ஒரே உடலாய் இருக்கிறோம், ஏனெனில் நாம் அனைவரும் அந்த ஒரே அப்பத்தில் தான் பங்கு பெறுகிறோம். நம் உள்ளத்தில் உயிரோடு உடலோடு வருகின்ற இறைவனோடு கொண்டிருக்கின்ற அந்த ஒன்றிப்பு, கம்யூனியன், இது தனிப்பட்ட மனிதருக்குரியது மட்டுமல்ல, இது ஒரு குழும ஒன்றிப்பு. ஏனென்றால் எல்லோருமே அதே அப்பத்திலே தான் பங்கு பெறுகிறோம். இது கூட்டு ஒன்றிப்பு. அதே கிறிஸ்துவின் உடலிலே தான் நீங்களும் நானும் ஒவ்வொருவரும் பங்கு பெறுகிறோம். அப்படி என்றால் அவருடைய உடல் ரத்தத்திலே பங்கு பெறுகின்ற நாம் ஓர் உடலாகிறோம். அதுதான் திரு அவையாக இருக்கிறது. நம் உடலிலே இருக்கின்ற உறுப்புகள் அது செயல்படுகின்ற விதத்தை பாருங்கள். காலிலே முள் குத்திய உடனே கை விரைந்து ஓடுகிறது, உடல் முழுவதும் வலிக்கிறது. எப்படி? இதைத்தான் திருத்தூதர் பவுல் மிக அழகாக அந்த உவமையின் மூலம் செய்வார். ஆக நாம் திரு அவையாக இருக்கின்ற போது இந்த நற்கருணை அதைத்தான் சுட்டி காட்டுகிறது. எல்லோரும் ஒரே குடும்பத்தினராக இருக்கிறீர்கள், அங்கே வேறுபாடு இல்லை. கலாத்தியர்கள் மடல் 3வது பிரிவு 27, 28 கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும்படி திருமுழுக்கு பெற்ற நீங்கள் அனைவரும் கிறிஸ்துவை அணிந்து கொண்டீர்கள். இனி உங்களிடையே யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் அடிமைகள் என்றும் உரிமை குடிமக்கள் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் வேறுபாடு இல்லை. கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள நீங்கள் யாவரும் ஒன்றாயிருக்கிறீர்கள். அதுதான் நற்கருணை, அதுதான் சாட்சிய வாழ்வு, அதுதான் நமக்கு நம்முடைய வாழ்வாக இயேசு நம்ம இடத்தில் எதிர்பார்க்கிறார்.
இதே கொலோசியருக்கு எழுதிய மடலிலும் நாம் வாசிப்போம். 3:11 வாசிக்கிறோம். 3:12 15 முடிய உள்ள இறைச்சொற்றர்களை வாசித்தோம் என்றால் அதிலே மிக தெளிவாக நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை சுட்டி காட்டுகிறார் திருத்தூதர் பவுல். நீங்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரது அன்பிற்குரிய இறை மக்கள். எனவே அதற்கு இசைய பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை ஆகிய பண்புகளால் உங்களை அணி செய்யுங்கள். ஒருவரை ஒருவர் பொறுத்து கொள்ளுங்கள். ஒருவரை பற்றி ஒருவருக்கு ஏதாவது முறையீடு இருந்தால் மன்னியுங்கள். ஆண்டவர் உங்களை மன்னித்தது போல நீங்களும் மன்னிக்க வேண்டும். இவை அனைத்திற்கும் மேலாக அன்பையே கொண்டிருங்கள். அதுவே இவை அனைத்தையும் பிணைத்து நிறைவு பெற செய்யும். இதுதான் கிறிஸ்தவ வாழ்வு. இதைத்தான் அன்று அந்த முதல் கிறிஸ்தவர்கள் வாழ்ந்தார்கள். இதைத்தான் ஆண்டவர் இன்று நீங்களும் நாமும் நானும் வாழ வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். ஆக நற்கருணையின் இயல்பான குணமே இந்த சாட்சிய வாழ்வுக்கு. இந்த சாட்சிய வாழ்வுக்காகத்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இதிலே நாம் நற்கருணை பங்கு பெறுவதன் வழியாக ஆண்டவர் அவருடைய அன்று அந்த இறுதி உணவிலே, இரா உணவிலே சீடர்களுடைய பாதங்களை கழுவுகிறார். யோவான் நற்செய்தி 13வது பிரிவு 12 14 முடிய உள்ள இறை சொற்றொடர்களே அவர் சொல்வார், நான் உங்களுக்கு செய்தது என்னவென்று உங்களுக்கு புரிந்ததா? நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் அழைக்கிறீர்கள். நீங்கள் அவ்வாறு கூப்பிடுவது முறையே. நான் போதகர் தான், ஆண்டவர் தான். ஆகவே ஆண்டவரும் போதகருமான நான் உங்கள் காலடிகளை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய காலடிகளை கழுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள், கடமைப்பட்டிருக்கிறீர்கள். நற்கருணையில் இயேசுவின் திருவுடல் இரத்தத்திலே நாம் பங்கு பெறுவதனாலேயே இந்த கடமை நம்மேல் சுமத்தப்பட்டிருக்கிறது. ஏன் பொது தீர்வையில இயேசு அந்த இரண்டாக பிரித்து வலது பக்கத்தில் இருக்கிறவர்களை பார்த்து சொல்றார்? மத்தேயு நற்செய்தி 25வது பிரிவு 40வது சொற்றொடரிலே அவர்கள் கேட்பார்கள், எப்போது உமக்கு இதெல்லாம் செய்தோம்? மிகச் சிறியோராகிய என் சகோதர சகோதரிகளுக்கு ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று கூறுவார். அதுதான் வாழ்வு. ஆக தேவையிலே உழல்வோருக்கு உதவி செய்வதிலே நமக்கு கடமை இருக்கிறது. அவர்கள் வாழ்வை வளமாக்குவதிலே நமக்கு கடமை இருக்கிறது. அவர்கள் வாழ்க்கையில் கல்வி மேம்பட வேண்டுமா? அதற்கு நாமாலான உதவி செய்வதற்கு கடமை இருக்கிறது. அந்த சமூகத்திலே சமூக அங்கீகாரம் கிடைப்பதற்கு நாம் பாடுபட வேண்டுமா? கடமை இருக்கிறது. கொலோசையருக்கு எழுதிய மடலிலே திருத்தூதர் பவுல் அங்கே பரிந்துரைப்பது போல அன்பிற்குரிய மக்களாக ஒப்புரவோடு வாழ்தல் இயேசுவினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. தாழ்ச்சி நிறை உள்ளத்தோடு மன்னிப்பு அளிப்பதிலும் இறைவனிடமிருந்து மன்னிப்பு பெறுவதிலும் நாம் எப்பொழுதும் தயார் நிலையிலே இருக்க வேண்டும்.
இறைவேண்டலின் உச்சமாகிய நற்கருணை அருள் வளங்களை அள்ளி வழங்குகின்ற அதே வேளையிலே இத்தகைய சவால்களையும் நமக்கு கொடுக்கிறது. மகிழ்ச்சியோடு நாம் ஏற்றுக்கொள்வோம். சவால்களை ஏற்கின்ற போது மகிழ்ச்சியோடு.